To Sana online job ideas. நான் உங்கள் ஜாஃபர். இன்றைக்கி 8 மாதத்துக்கு அப்புறம் SBO ஒரு வழியாக பிளான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் 2-3 பிளான் இருக்குது. ரெண்டாவது நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இந்த பிளானை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கிளியராக ஒரு ஐடியா கிடைக்கும். மாதம் 2000லேருந்து 15,000 வரைக்கும் ரெகுலரான இன்கம், மந்த்லி சேலரி மாதிரி ஃபிக்ஸ்டாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் என்ன ரூல்ஸ் இருக்குது, என்ன ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
அவங்க சொன்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த மாதிரி ஃப்ரான்ச்சைஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ SBO நேமில் ஸோ ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறது. இது எப்படின்னா, இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரியாணி சென்டரோ அப்படி இல்லை ஒரு ஸ்டார்பக், இது மாதிரி காஃபி ஷாப் அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஆனால் அதே நேமில் மெயின் இடத்துல ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே நேமில் வேறு ஊரில் இருக்கும். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஃப்ரான்ச்சைஸ் ஒரு அமௌண்ட்டு கொடுத்து ஃப்ரான்ச்சைஸ் வாங்கிட்டு ஸோ அங்கே பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டு. இது வந்து ஃப்ரீ கோச்சிங்கு, அதில் வந்து நிறைய இன்கம் எடுக்கிற மாதிரி, ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய டாப்பிக்கு. ஸோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற பிஸ்னஸ் பிளானை வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுவும் வந்து அதே கான்செப்ட் தான். அந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ இன்கம் அப்படிங்கிறத இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம வந்து லாஸ்ட்டில் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து மெயின் நமக்கு தேவையான ஒரு கான்செப்ட் இதுதான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ SBO வந்து ஃபஸ்ட்டு இங்கே போட்டிருப்பாங்க 4 to 6 month. இப்போ வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 4லேருந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் இந்த ஒர்க்கு நம்ம பண்ணுவோம். இதே தான் லைஃப் லாங் இதே ஒர்க்கு தான் வரப்போகுது. ஆனால் இப்போ இந்த 4 to 6 மாதத்தில் நமக்கு வந்து ஒரு ஸ்டார்டிங், நமக்கு ஒரு ட்ரைனிங் பீரியட் மாதிரி. ஏன்னா இதை பற்றி நமக்கு அவ்வளோ கிளாரிட்டி இருக்காது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இந்த ஒர்க்கை பண்ணுறதுக்காக ஒரு சின்ன அமௌண்ட்டு சேலரியாக கொடுக்க போகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 டைப் ஆஃப் ஒர்க் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர், அடுத்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், அடுத்து வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் அப்படின்னு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதை பின்னாடி பார்த்துடலாம். ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, creating and posting your own interest content on blogs. சரிங்களா? நம்ம ஒரு வெப்சைட் இருக்கணும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பிளாக்லாம் இருக்கும், நியூஸ் எல்லாம் வருது பார்த்தீங்களா வெப்சைட்டில். ஸோ அது வந்து அவங்க ஒரு எடிட்டர் இருப்பார், அதை அவர் ரைட் பண்ணுவார். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சைடில் ஆடெல்லாம் வந்துட்டு இருக்கும். சில நீங்கள் வந்து அந்த நியூஸ் சேனலுடைய பேஜில் இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா தெரியும். ஸோ அதில் ஆடும் வரும், ப்ளஸ் உங்கள் கண்டென்ட்டும் ரைட் பண்ணணும். அந்த மாதிரி உங்கள் ஓன் கண்டென்ட், நீங்கள் ஏதாவது இப்போது ஃபுட்டில் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அதை பற்றி நீங்கள் ஒரு கண்டென்ட் எழுதலாம். ஸோ அதில் வந்து அவங்களுடைய ஆடும் வந்து ப்ளேஸ் ஆகும். அந்த எந்த கம்பெனிக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய ஆட் வந்து சைடில் ப்ளே ஆகிட்டு இருக்கும். நான் இதை வந்து வீடியோ உங்களுக்கு சைடில் காட்டுறேன் நான், அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அதை வந்து இது வந்து ஒரு கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணி ஒரு பிளாக்ஸாக போஸ்ட் பண்ணணும் உங்கள் வெப்சைட்டில். சரிங்களா? அது வெப்சைட் வந்து ஃப்ரீயாக நிறைய வெப்சைட் இருக்குது. ஸோ அதையும் சொல்கிறேன், எந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃப்ரீயாக எப்படி பண்ணுறது அப்படின்னு. ஸோ அதில் வந்து நீங்கள் கண்டென்ட் எழுதணும். அதில் வந்து அந்த கம்பெனியோடைய ஆட் ப்ளே ஆகும். ஸோ அதுக்கு வந்து மாதம் வந்து 3500 ரூபா சம்பளமாக உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்.
இது என்ன அப்படின்னா, யூடியூப்பில் நார்மலாக நம்ம வீடியோ மேக் பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி வீடியோ வந்து நீங்கள் மேக் பண்ண போகிறீங்க. ஏதோ ஒரு வீடியோ, உங்களுக்கு பிடிச்ச வீடியோ, அது வந்து நீங்கள் ஒரு டிராயிங்காக இருக்கலாம், இல்லை வந்து குக்கிங்காக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு சாங் டான்ஸாக இருக்கலாம். எந்த வீடியோ வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் அது கீழே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லி கீழே போட்டிருப்பாங்க. அதில் வந்து இந்த ஆட் வந்து சைடில் ப்ளே ஆகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இடையில இந்த மாதிரி ஆட் வரும். இல்லைன்னா நீங்கள் அந்த ஆடோடைய கண்டென்ட்டை வந்து அந்த வீடியோ ஃபுல்லாக வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க என்ன ப்ராடக்ட் கொடுக்குறாங்களோ அந்த ப்ராடக்ட் பற்றின ஒரு விளம்பரத்தை வந்து உங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணணும். ஸோ அதுதான் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். அதுக்கு வந்து 3500 ரூபா சேலரி கொடுக்குறாங்க. அடுத்து வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கு. ஸோ இது என்ன அப்படின்னா, ஸோ இவங்க நீங்கள் நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, ஒரு சில ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஒரு கோடு கொடுப்பாங்க. அந்த கோடை நீங்கள் வேற ஆள் ஷேர் பண்ணி அவங்க இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு ஒரு இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்விக்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்விக்கி வந்து நீங்கள் ரெஃபரல் பண்ணீங்க அப்படின்னா அதில் அவர் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 20 ரூபா கமிஷன் கிடைக்கும் அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி இதெல்லாம் வந்து மைக்ரோ டாஸ்க். ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஒரு கண்டென்ட் வந்து மெசேஜ் ஷேர் பண்ணணும், ஒப்பீனியன் போலு, ஒரு ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ கொடுக்கணும். ஒரு ப்ராடக்ட் வந்து இருக்கும், அது அமேசானோ ஏதோ வெப்சைட்டில். ஸோ அதில் போயிட்டு நம்ம வந்து அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ கொடுக்கணும். இதெல்லாம் வந்து மைக்ரோ டாஸ்க்கு. இதுக்கு வந்து 2000 ரூபா சேலரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 4 to 6 மந்த்தில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒன்ஸ் ட்ரைனிங் பீரியட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஒர்க் அதே தான், உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து 15,000 சேலரியும் அந்த டிஜிட்டல் கண்டென்ட் வெப்சைட்டில் பிளாக் எழுதுறதுக்கு. அடுத்து நீங்கள் வீடியோவாக போடுறதுக்கு மந்த்லி வந்து சேம் அதே 15,000 தான். ஸோ வீடியோ பிளாகாக பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து மைக்ரோ ஒர்க்கர் டாஸ்க்கு வந்து டெய்லி வந்து சாரி மந்த்லி வந்து உங்களுக்கு 10,000 கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து 2-3 முக்கியமான டாஸ்க்கு. ஸ்டார்டிங்கில் இவ்வளோ சேலரி. ஸோ ஒன்ஸ் ட்ரைனிங் ஆனதுக்கப்புறம் ஆஃப்டர் 6 மந்த் வந்து இந்த ஃபிக்ஸ்டு சேலரி நமக்கு மந்த்லி இருக்கும். ஸோ மந்த்லி 15,000 அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். ஸோ ஒர்க்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதில் உள்ள ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, அதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர். ஸோ அதில் வந்து மேக்ஸிமம் 5,000 மெம்பர் மட்டும் தான் எடுப்பாங்க. 3 லட்சம் பேர் இருந்தாலும் அதில் 5,000 பேர் மட்டும் தான் எலிஜிபிளாக இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஸோ இதில் வந்து மினிமம் கண்டிப்பாக உங்களுக்கு லேப்டாப் இருக்கணும், வெப்சைட் இருக்கணும். ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு கண்டென்ட்டை டைப் பண்ணி தமிழ் இங்கிலீஷ் எதில் இருக்கும் அப்படின்னு தெரியல, மேபி தமிழில் தான் இருக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இது வந்து சிஸ்டமில் தான் பண்ண முடியும், மொபைலில் பண்ண முடியாது. ரெண்டாவது, நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய கண்டென்ட் வந்து இது அடல்ட் சம்மந்தப்பட்டதாக இருக்கக்கூடாது, அதாவது ஒரு வல்கராக இருக்கக்கூடாது, தப்பான விஷயம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, வேறு ஆன்லைன் ஜாபை பற்றி ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அதான் வந்து மினிமம் கண்டிஷன்ஸ். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். ஸோ இதுலேயும் வந்து 5,000 மெம்பர்ஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. இதுலேயும் அதே சேம் ரூல்ஸ் தான். நீங்கள் இது வந்து மொபைலில் வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம், உங்கள் லேப்டாப் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய வீடியோ வந்து வேறு ஆன்லைன் ஜாப் இருக்கக்கூடாது, தப்பான விஷயங்கள் இருக்கக்கூடாது. கம்பெனியுடைய ஆட் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இந்த 2 விஷயந்தான். ஸோ அடுத்து வந்து மைக்ரோ டாஸ்க்குக்கு வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் 2 lakhs member வரைக்கும் ஒர்க் பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு ஈஸி தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, ப்ராடக்ட் ரிவ்யூ, ஆப் இன்ஸ்டால் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. இதில் வந்து இருக்கக்கூடிய முக்கியமான ரூல்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா இந்த 2 ஒர்க்கும் பண்ண முடியாது. ஸோ இப்போ டிஜிட்டல் இதில் ஜாயின் பண்ணீங்கன்னா மற்ற ரெண்டும் பண்ண முடியாது. ஸோ ஏதோ ஒன்று தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அதனால் நீங்கள் சூஸ் பண்ணிங்க எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எதில் வந்து உங்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். இந்த மைக்ரோ டாஸ்க் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், எல்லாருமே பண்ணலாம். அதனால தான் வந்து 2 lakhs மெம்பருக்கு வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எல்லோரும் பண்ண மாட்டாங்க. சேனல் வச்சுருக்கணும், வெப்சைட் வச்சுருக்கணும். ஸோ அதனால் வந்து லிமிடெட் மெம்பர் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் இதில் உள்ள ஒரு பெரிய ஒரு ரூல்ஸு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கூப்பன் இன்கம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி ஒரு 5 நாளில் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா ஒரு 15,000 to 25,000 ஒரு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். இப்போ எப்போ ஒர்க் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ உடனே நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ஒரு அமௌண்ட்டு. ஆனால் இந்த இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து 3 மாதத்தில் உங்களுக்கு ரிட்டர்னாக வந்துடும். அது வந்து கண்டிப்பாக ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். ஆனால் இது வந்து ஒரு எப்படி இன்வெஸ்ட் பண்ண சொல்ல போகிறாங்கன்னு தெரில. அது வந்து உங்களுக்கு 5 டேஸில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் நீங்கள் SBOல ஒர்க் பண்ணணும் அப்படின்னா மினிமம் 15,000 to 25,000 இப்போ ரெடியாக நீங்கள் ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன டைமிங், இப்போது டாஸ்க்கு வந்து எவ்வளோ நேரம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் இருக்கும். ஸோ அதே தான் உங்களுக்கு. இந்த மைக்ரோ டாஸ்க்கு வந்து 2 லட்சம் பேர் ஒர்க் பண்ண போகிறாங்க. அதில் வந்து ஒரு வீக்குக்கே வந்து மொத்தம் 1லேருந்து 5 டாஸ்க் தான் கொடுப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் ஒர்க் இருக்கும் வாரத்தில். டிஜிட்டல் கண்டென்ட்டுக்கும் ஒரே ஒரு டாஸ்க்கு, டைம் லிமிட் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு டாஸ்க் கொடுக்குறது வந்து நீங்கள் ஒரு வீக்குக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு வெப்சைட்டில் டைம் கொடுத்துருக்காங்க, நிறைய டைம் இருக்குது 1 வீக். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ, அதுவும் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு டாஸ்க்கு, நீங்கள் எப்போ முடியுமோ நீங்கள் அப்போ பண்ணிக்கலாம். அது 5 மினிட்ஸ் வீடியோவாக இருக்கலாம், 10 மினிட்ஸ் வீடியோவாக இருக்கலாம். ஸோ அது எப்படி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி. ஸோ ரெண்டாவது இன்கம் ஆப்ஷன் வந்து task income, product review income, coupon income, இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் வரப்போகுது. இதெல்லாம் அடிஷ்னல் இன்கம். இதெல்லாம் வந்து டாஸ்க் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணக்கூடிய இந்த ஒர்க்கு தான். ஸோ ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிறது SBOல சொல்லக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இருக்கும், அது வந்து எல்லாருமே பண்ணலாம். நான் சொன்ன இந்த 3ம் வந்து ஏதோ ஒன்று தான் நீங்கள் பண்ண முடியும். ஆனால் இந்த ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிறது வந்து எல்லாருமே பண்ணலாம். கூப்பன் இன்கம்ங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே பே பண்ணியே ஆகணும். இதுதான் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது வந்து அந்த SBO அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ அதில் வந்து அந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய ஜிபி வச்சு நம்ம யூஸ் பண்ணி ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து SBO சொல்லக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இருக்கும். அந்த ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 to 20% commission கிடைக்கும். இது எல்லாருமே பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு இதுதான் SBOல உள்ள முக்கியமான டாஸ்க்கு. ஸோ இதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா உள்ள டாஸ்க் வந்து அதை பற்றி நம்ம இப்போ பார்த்துடலாம்.
இப்போ எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா பிளான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. இது வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, 2000லேருந்து 15,000 வரைக்கும் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். வீக்லி 1 டாஸ்க் தான் இருக்க போகுது, இல்லை வந்து மேக்ஸிமம் 4 ஹவர்ஸ் தான் வீக்லி இருக்க போகுது. ஸோ ரொம்ப ஈஸியான ஜாப் தான், எல்லாருமே பண்ணலாம். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் SBO எப்போ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அந்த டைமில் மினிமம் 15லேருந்து 25,000 வரைக்குள்ளே நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ப்ராடக்ட் வாங்க சொல்ல போகிறதில்ல, பட் ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் மேக்ஸிமம் 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு 23,000 ரிட்டர்ன் வரப்போகுது. ஸோ அந்த ஒரு கண்டிஷன்ஸ் மட்டும் SBO கட்டாயமாக வச்சுருக்காங்க. ஸோ வேறு வழியே இல்லை, நீங்கள் எஸ்பிஓவில் கன்டினியூ பண்ணணும் அப்படின்னா அந்த அமௌண்ட் பே பண்ணி தான் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆப்ஷன், ரீஃபண்டா இல்லை அப்படிங்கிறத இன்னும் 5 நாளில் நமக்கு தெரிஞ்சிடும். இது இப்போ யாருக்கு சிக்கலாக இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே சங்கர் சார் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க, நீங்கள் வந்து மல்டிபிள் ஐடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து அப்போவே கொடுத்துருங்க, வச்சுக்காதீங்க, இல்லை ரீஃபண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தரே அவர் கீழே ஒரு 4 ஐடி வச்சுருக்காருன்னா இப்போ 4 ஐடிக்கும் அவர் வந்து 25,000 இல்லை 15,000 அப்படிங்கிறது இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த ஒரு டார்கெட் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்காது. இப்போ எனக்கு கையில் 5 ஐடி இருக்குது அப்படின்னா நான் 5 ஐடிக்கு நான் வந்து அந்த அமௌண்ட் பே பண்ணி ஆகணும். ஸோ அது யார் தயாராக இருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் அந்த ஐடி வச்சு யூஸ் பண்ண முடியும். இல்லை நீங்கள் ரீஃபண்ட் வாங்குற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் இந்த அமௌண்ட் பே பண்ணி ஒன்ஸ் சக்ஸஸாக ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 5 ஐடிக்கும் நீங்கள் வந்து 3 months 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் ஃபிக்ஸ்டு சேலரியாக 15லேருந்து 20,000 வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க. ஸோ மந்த்லி ஒரு 10,000 ஃபிக்ஸ் நீங்கள் வச்சாலும் உங்களுக்கு 5 ஐடியிலேருந்து 50,000 ரூபா கிடைக்க போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஐடி கன்டினியூ பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு 15லேருந்து 25,000 இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு தயாராக இருந்துக்குங்க. இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய டாஸ்க், இப்போ கிடையாது. ஸோ ஃப்யூச்சரில் வரும். இதில் வந்து நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கணும். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் செட்டப் ரெடி பண்ணணும். ஒரு SBO கம்பெனியுடைய லோகோ யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நேம் வச்சுக்க போகிறீங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஆஃபீஸ் இருக்கணும். அந்த ஆஃபீஸில் வந்து 10 to 15 staff இருப்பாங்க. ஸோ டீச் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் இருப்பாங்க. பிரான்ச் மேனேஜர் அப்படிங்கிறது யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான். இப்போ நீங்கள் வந்து இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் ஓனர், ப்ளஸ் நீங்கள் தான் வந்து பிரான்ச் மேனேஜராகவும் இருக்க போகிறீங்க. உங்களுக்கு கீழே வந்து ஸ்டாஃப் இருக்க போகிறாங்க. ஆனால் இதில் என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஜுகேஷன் நாலேஜ் இருக்கணும். அந்த பிரான்ச் மேனேஜர் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் தமிழும் தெரிஞ்சிருக்கணும், பேசிக்கான கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டீச்சிங் ஸ்டாஃபுக்கும் அதே சேம் குவாலிஃபிகேஷன் தான். ஸோ இதில் என்ன இருக்கும் அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட படிக்க போகிறாங்க. நீங்கள் வந்து ஒன்ஸ் இந்த மாதிரி இப்போ SBO பிஸ்னஸ் பிளான் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பார் சங்கர் சார், கேட்டிருப்பீங்க. அந்த பிஸ்னஸ் பிளானை பற்றி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லித்தரணும். அவங்க வந்து ஃப்ரீயாக அதில் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு ஸோ அதை வச்சு அவங்க பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மேபி 6 மந்த் டைம் எடுக்கலாம் இது வர்றதுக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இன்கம் கொடுத்துருக்காங்க. ஓனர் அப்படிங்கிறது நீங்கள் தான். வந்து மேக்ஸிமம் வந்து 50லேருந்து 3 lakhs வரைக்கும் மந்த்லி சேலரி கிடைக்கும். நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து அந்த ஸ்பான்சர்ஷிப்க்கு அப்ளை பண்ணணும். அதுக்கு இதில் வந்து மெயில் பண்ணணும். மெயில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி செட்டப் மட்டும், ஒரு ரூம் செட்டப் ப்ளஸ் அதுக்கு உண்டான ஸ்டாஃபு, கம்ப்யூட்டர், இது எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸு மற்ற ட்ரைனிங் கொடுக்குறது எல்லாமே sbo பார்த்துக்குவாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான சேலரியும் sbo கொடுக்க போகிறாங்க. இது ஒர்க் எப்படி இருக்கும், எப்படி இன்கம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத இன்னும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணலை. பட் அவங்க வீடியோவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி நம்ம அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மெயின் கான்செப்ட்டு. ஸோ இதுக்கு தேவை வந்து நீங்கள் இப்போவே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு நீங்கள் மெயில் பண்ணிடணும், எனக்கு இந்த மாதிரி கான்செப்ட் எடுக்கிறதுக்கு, ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு. அதுக்கு முன்னாடி உங்கள் ஏரியாவில் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு ஆஃபீஸ் செட்டப் போட்டால் எவ்வளோ ஆகும், ஏன்னா சிட்டிக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகும். ஸோ இவ்வளோ தான் உள்ள பேசிக் உள்ள பிளான். ஸோ மற்ற ரெண்டு பிளான் இருக்குது. அது இல்லாமல் இது வந்து ஃப்யூச்சரில் பிஸ்னஸ் கான்செப்ட். இது வந்து எல்லாருக்கும் கம்பல்சரி கிடையாது. ஸோ யார் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அவங்க மட்டும் ஜாயின் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பிளான் லான்ச் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.